அஸ்தினாபுரம் அரண்மனைக்காக கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே நடந்த போர் குருச்சேத்திரம் என்ற இடத்தில் நடைபெற்றது. இவ்விடம் தற்போதைய ஹரியானா மாநிலத்தில் இருப்பதாக ஆய்வாளர்களால் கருதப்படுகிறது. குருச்சேத்திர போரில் என்னென்ன படைகள் பயன்படுத்தப்பட்டன, அவற்றின் வகைகள் என்ன என்பதை பார்க்கலாம். ஒரு தேரும் ஒரு யானையும் 5 காலாட்களும் 3 குதிரைகளும் சேர்ந்தது ஒரு பத்தி. 3 பத்தி ஒன்று சேர்ந்தது ஒரு சேனாமுகம். 3 சேனாமுகம் ஒன்று சேர்ந்தது ஒரு குல்மம். 3 குல்மம் ஒன்று சேர்ந்தது ஒரு கணம். 3 கணங்கள் ஒன்று சேர்ந்தது ஒரு வாகினி. 3 வாகினி ஒன்று சேர்ந்தது ஒரு பிருதனை. 3 பிருதனை ஒன்று சேர்ந்தது ஒரு அநீகினி. 10 அநீகினிகள் ஒன்று சேர்ந்தது ஓர் அக்ரோனி சேனை. ஓர் அக்ரோனி படை என்பது 21,870 தேர்கள், 21,870 யானைகள், 65,610 குதிரைகள், 1,09,350 காலாட்படைகள். ஆக மொத்தம் 2,18,700 எண்ணிக்கை கொண்டது. இது போன்று கௌரவர் அணியில் 11 அக்ரோனி படைகளும் பாண்டவர் அணியில் 7 அக்ரோனி படைகளும் இருந்தனவாம். இரு அணிகளில் இருந்த 18 அக்ரோனி படைகளின் மொத்த எண்ணிக்கை 39,36,600 ஆகும். அதிரதர் இவர்கள் இருப்பதிலேயே திறமை அதிகமுள்ளவர்கள். எவர் ஒருவர் தனியாளாக ஒரு தேரின் மேல் நின்று ஒரே சமயத்தில் பல்லாயிரம் தேர் வீரர்களோடு போரிடும் வல்லமை உடையவர்களோ அவரே அதிரதர் ஆவார். மகாரதர் இவர்கள் அதிரதருக்கு அடுத்தபடியாக தனி ஒருவராக நின்று ஒரே சமயத்தில் 11,000 தேர் வீரர்களோடு போரிடும் வல்லமை பொருந்தியவர்கள்.
சமரதர் இவர்கள் மகாரதருக்கு அடுத்தபடியாக ஒரே சமயத்தில் ஒரு தேர்வீரரோடு போரிடும் வல்லமை கொண்டவர்.